நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்று தீர்ப்பு. செந்தில் பாலாஜி சோலி முடிந்தது. கோட்டை விட்ட திமுக வழக்கறிஞர் அணி. எந்த வழக்கில் தீர்ப்பு? செந்தில் பாலாஜியுடைய சோலி எப்படி முடிஞ்சது? திமுக வழக்கறிஞர் அணி எப்படிதான் கோட்டை விட்டது? இந்தியாவிலே வந்து திமுக கிட்ட தான் சிறப்பான வழக்கறிஞர் அணி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த அணியே வந்து செந்தில் பாலாஜி வழக்கில் கோட்டை விட்டதுன்னு சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாங்க. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலிருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கின்றார். அந்த இடைப்பட்ட காலத்தில் போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக சொல்லிட்டு பணம் பெற்றதாக குற்றச்சாட்டு. ஆனால் வேலை வாங்கி தரலை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் புகார் அளிக்கின்றார்கள். அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகுது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு பதில் மனு தாக்கல் பண்றாருங்க. யாரெல்லாம் புகார் அளித்தார்களோ அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு அந்த புகாரை திரும்ப பெற போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் புகாரை திரும்ப பெற போறாங்க அப்படின்னு சொல்லும்போது, யாரு வழக்கை தொடுத்தாங்களோ அவங்களுக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் இடையில வந்து சமரசம் ஏற்பட்டு போச்சு, பணத்தை திருப்பி தரப்போறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரெண்டு பேருக்குள்ள சமரசம் ஏற்பட்டு பணத்தை திருப்பி தந்து விட்டால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி செஞ்சிருவாங்க. ஆனா மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாங்கின லஞ்சத்தை திருப்பி கொடுத்து விட்டால் அது குற்றமாகாதா? அதனால செந்தில் பாலாஜி மீது இருக்கின்ற வழக்கை கைவிட முடியாது என்று சொல்லி செந்தில் பாலாஜி மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு தொடுக்கப்படுகிறது. இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறது. உச்சநீதிமன்றமானது மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர்கிட்ட அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்கிறது. நீங்க இன்னும் ரெண்டு மாதத்துக்குள்ளாக செந்தில் பாலாஜி மீது குற்ற வழக்கு பதிவு செய்யணும், முறையாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வழக்கு செந்தில் பாலாஜி மீது இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு மனுவை தாக்கல் பண்றாரு ஒரு மாதத்துக்கு முன்பாக நீதியரசர் அல்லி அவர்கள் கிட்ட. அப்போது செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, என் மீது இரண்டு தரப்பு வழக்கு இருக்கிறது. ஒன்று மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் போட்ட வழக்கு, இன்னொரு வழக்கு அமலாக்கத்துறை என் மீது பதிந்திருக்கின்ற சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் என் மீது மூன்று பிரிவுகளில் வழக்கு தொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த வழக்கை முடிச்சுட்டு பிறகு அமலாக்கத்துறை வழக்கை நான் எதிர்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதனால அமலாக்கத்துறையானது என் மீது வழக்கு பதிந்திருக்குது இல்லையா, அந்த வழக்கை மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லா இருக்கும். நான் முதல்ல மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வந்து என் மீது பதிந்திருக்கின்ற வழக்கை எதிர்கொண்டு விடுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லி அவர்கள்கிட்ட சொன்னார்.
அதற்கு அமலாக்கத்துறை வந்து சில விஷயங்களை செந்தில் பாலாஜிக்கு எதிராக கருத்து தெரிவித்தார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை பதிந்த வழக்கை விசாரிக்கவே கூடாது என்று சொல்லி காலதாமதம் செய்து கொண்டு வருகின்றார். அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஆனா செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சாட்சிகளை விசாரிக்க கூடாது, காலதாமதம் பண்ணுகின்றார் ஏதோ ஒரு மனுவை தாக்கல் பண்ணி. இரண்டாவது, அவர் மீது குற்றச்சாட்டை பதிவு செய்ய முடியாத அளவுக்கு தடுத்து கொண்டே வரார். இந்த விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து செய்வதனால மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை பதிந்திருக்கின்ற வழக்கில் அவர் விடுதலை ஆகிவிட்டார் என்றால் இந்த அமலாக்கத்துறை வழக்கானது ஒன்றும் இல்லாம ஆயிடும், நாம் விடுதலை ஆகிவிடலாம் என்ற உள்நோக்கத்தின் காரணமாகத்தான் இந்த மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் பதிந்த வழக்கை முதல்ல எடுத்து விசாரிக்க சொல்லி அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வைக்க சொல்றாரு. அதனால் செந்தில் பாலாஜி அவர்களுடைய மனுவை தள்ளுபடி செய்து அமலாக்கத்துறை வழக்கில் வந்து குற்றச்சாட்டு பதிவு செய்யும் விதமாகவும் சாட்சியை விசாரிக்க சொல்ல விதமாகவும் விசாரணையை தொடர்ந்து எதிர்கொள்ளும் விதமாகவும் செந்தில் பாலாஜியினுடைய மனுவை தள்ளுபடி பண்ணி எங்களுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு அமலாக்கத்துறையானது வாதம் வைத்தது. செந்தில் பாலாஜி தரப்பையும் அமலாக்கத்துறை வாதத்தையும் ரெண்டுத்தையும் கேட்ட நீதியரசர் வள்ளி அவர்கள் அந்த தீர்ப்பை தேதி குறிப்பிடாம தள்ளி வச்சு பிறகு அதற்கான தீர்ப்பு இன்றைக்கு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் அவர் சிறையிலிருந்து வெளியே வர முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் கோட்டை விட்டுட்டாங்க. இப்போ மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தொடுத்திருக்கின்ற வழக்கை அவர் எதிர்கொள்ள போறாரா இல்ல அமலாக்கத்துறையினுடைய வழக்கை எதிர்கொள்ள போறாரா? இந்த விஷயத்துல தான் இன்னைக்கு தீர்ப்பு வரப்போகுது. நிச்சயமாக மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வழக்கு இருக்குது என்பதற்காக அமலாக்கத்துறை வழக்கை தள்ளி வைக்க முடியாது. அது வேற ட்ராக்கு, இது வேற ட்ராக்கு. உங்க வழக்கறிஞரை பார்த்துக்குவாங்க. அதனால இரண்டு வழக்கும் தொடர்ந்து நடைபெறட்டுமே என்றுதான் தீர்ப்பு வரும் என்று எல்லாரும் சொல்றாங்க. இப்போ அமலாக்கத்துறை கிட்ட இருந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கணும். அந்த ஜாமீனுக்காக தான் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பதவியே ராஜினாமா பண்ணியிருக்கின்றார். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் வந்து செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு விசாரித்துக் கொண்டு வருகின்றார். ஒரு வாரத்துக்கு முன்பாக செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு விசாரித்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினார். ஒரு அரசு ஊழியராக இருந்தால் அவரு இந்த மாதிரி சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கிலோ இல்லை வேற ஏதாவது ஒரு வழக்கிலோ கைது செய்யப்பட்டு ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரம் காவல் நிலையத்தினுடைய சிறையிலோ அல்லது நீதிமன்ற காவலிலோ இருந்தால் உடனடியாக அவருடைய பதவியை நீங்க டிஸ்மிஸ் பண்ணிடுறீங்க, இல்லை தற்காலிக நீக்கம் செஞ்சிடுறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி எட்டு நாள் ஒரு அமைச்சர் வந்து சிறையில் இருக்கின்றார். எதன் அடிப்படையில் அவர் அமைச்சராக இருக்கின்றார்? தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழக அரசாங்கமானது நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கின்ற போது அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வருது தமிழக அரசாங்கம் அப்படின்னு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து சொன்னார். அரசு ஊழியர்களுக்கு ஒரு மாதிரியும் அமைச்சராக அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் சட்டம் இருக்கிறதா? அவர் ஏன் அமைச்சராக தொடர வேண்டும் என்று கேள்வி கேட்டிருந்தது. உடனடியாக செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவானது விசாரணைக்கு வருது என்று தெரிந்த உடனே ஒரு நாளைக்கு முன்பாக செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றார். இப்போ அமைச்சராக இருப்பதனால அவருக்கு ஜாமீன் கொடுத்தா சாட்சிகளை கலைச்சிடுவார்னு சொன்னாங்க இல்லையா? இப்ப செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக இல்லை, சூழ்நிலை மாறி இருக்குது. அவருக்கு ஜாமீன் வழங்கலாம் என்று நீதியரசர் முடிவுக்கு வரலாம் என்பதற்காகத்தான் அந்த பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கின்றார். அதன் அடிப்படையில தான் நேத்து செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞராக களத்துல இறங்கி வாதாடினாரு ஆர்யமா சுந்தரம் அவர்கள். அவரு ஆனந்த வெங்கடேசன் கிட்ட என்ன வாதத்தை வச்சார் என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வாதத்தின் முடிவுல திமுக வழக்கறிஞர்கள் எப்படி கோட்டை விட்டு இருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும். முதல்ல ஆர்யமா சுந்தரம் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்றால் அவரு அப்பாவி என்று நிரூபிக்க வேண்டும். சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டம் நாற்பத்தி ஐந்தின் படி அவர் குற்றம் புரியவில்லை என்று சொல்லி நீதிமன்றத்தை திருப்திப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் குற்றம் செய்யவில்லை, அவர் அப்பாவி என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் அது விசாரணை போதுதான் நிரூபிக்க முடியும். இப்ப எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு ஆர்யமா சுந்தரம் அவர்கள் சொல்றாரு. இரண்டாவது, செந்தில் பாலாஜியுடைய வழக்குல எங்களுக்கு பெருத்த சந்தேகமே இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு எப்பா குற்றம் செஞ்சிருக்கான்னு சொல்லிவிட்டு நிறைய ஆவணங்களை சமர்ப்பித்திருக்காங்க இல்லையா? அந்த ஆவணங்கள் ஒட்டுமொத்தமாக திருத்தப்பட்டிருக்கிறது. இப்படி திருத்தப்பட்டு இருப்பதை நான் உங்களுக்கு நிரூபிக்கணும்னா அதுக்கு விசாரணை செய்யணும். என்ன சொல்றாரு? விசாரணை செய்யணும். சோ திருத்தப்பட்ட ஆவணங்கள் ஒட்டுமொத்தமாக செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டா செந்தில் பாலாஜி அவர்களை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதோட போச்சுன்னா செந்தில் பாலாஜிக்கு வீட்டில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மின்னணு சாதனங்களை மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு தான். அந்த மின்னணு சாதனங்கள்ல தான் வந்து ஒட்டுமொத்த ஆதாரமும் இருக்கிறதாக அமலாக்கத்துறையானது சொல்லுது. அந்த மின்னணு சாதனங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, pen drive, hard disk. Senthil Balaji வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவா இருந்தாலும் சரி, ஹார்ட் டிஸ்கா இருந்தாலும் சரி, அது ஹெச்பி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை கொண்டு வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுகின்ற போதும் அதோட போச்சுன்னா எங்களுக்கு தருகின்ற பொழுதும் அந்த ஹெச்பி ஹார்ட் டிஸ்கோ பென்டிரைவோ கிடையாது. அவை சீகேட்டு பென்டிரைவை எங்களுக்கு தராங்க. அப்போ வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட ஹெச்பி பென்டிரைவு எங்க போச்சு அப்படின்னு வந்து ஆர்யமா சுந்தரம் அவர்கள் சொல்றார். செந்தில் பாலாஜி அவர்களை வழக்கில் சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக ஆவணங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது.
அது தடயவியல் சோதனை வந்து பாத்தீங்கன்னா நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து அரிமா சுந்தரம் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொல்றார். அதனையும் தாண்டி செந்தில் பாலாஜி வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவில் இருந்தும் ஹார்ட் டிஸ்கில் இருந்தும் அறுபத்தி ஏழு கோப்புகள் இருந்ததாகவும் அதுல இருநூத்தி எண்பத்தி நான்கு பதிவுகள் இருந்ததாகவும் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. ஆனா கடைசியில கோர்ட்ல கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்ற பொழுது நானூத்தி எழுபத்தி ரெண்டு பதிவுகள் அதில் இருக்குதுன்னு சொல்றாங்க. இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பதிவுகள் இருந்ததாக வீட்டுல கைப்பற்றும் போது சொன்னாங்களே, அது சரியா? இல்ல கோர்ட்ல கொண்டு வந்து நானூத்தி எழுபத்தி ரெண்டு பதிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்களே, அது சரியா? செந்தில் பாலாஜியினுடைய வங்கி கணக்குல குறிப்பிட்ட கால அளவுல ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பணம் வந்திருப்பதாக சொல்றாங்க. அது குற்றத்தின் மூலமாக தான் பெற்றார்னு சொல்றாங்க. அதனையும் தாண்டி நம்ம செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இந்த பணத்துக்கு முறையாக வருமான வரி கட்டியிருக்கின்றார் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, ஒரு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாயில அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அவர் சம்பளமாக பெற்றது அந்த பணி செய்கின்ற காலத்துல, அமைச்சராக இருந்த தருணத்துல. அதுவும் இல்லாம ஒரு ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொல்றாங்க. அந்த ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் எதற்காக எடுக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய தகுதி நீக்க வழக்குக்காக எடுத்து செலவு செய்தோம். பிறகு அந்த ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாயும் வேறு ஒரு அக்கௌண்ட்ல இருந்து மீண்டும் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. மொத்தத்துல செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் அவரு பணம் பெற்றது நேரடியாக இல்லை, அவருடைய உதவியாளர் மூலமாகத்தான் பணம் பெற்றிருப்பதாக சொல்றாங்க. அவருடைய உதவியாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா சண்முகம்னு சொல்றாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சண்முகம் என்ற பெயர்ல உதவியாளரே கிடையாது. அதுவும் சரி, செந்தில் பாலாஜிக்கு பண ஆவணங்களாக நிறைய ஆவணங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. அந்த ஆவணத்துல எங்கேயுமே சரி சண்முகம் என்ற உதவியாளருடைய கையெழுத்தும் கிடையாது, செந்தில் பாலாஜியுடைய கையெழுத்தும் கிடையாது. அதனால போலியான கையெழுத்து இல்லாத ஆவணங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதனையும் தாண்டி இவர் பண மோசடியில் ஈடுபட்டிருக்கின்றார் என்ற ஒரே காரணத்துக்காக அவருக்கு ஜாமீன் வழங்காம இருக்கலாமா? அதுவும் இல்லாம தடயவியல் அறிவியல் சோதனையில ஆவணங்கள் திருத்தப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னோம். திருத்தப்பட்ட ஆவணங்களுக்கு என்ன மதிப்பு இருக்க போகுது? அதனால இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுவும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கிறது, பொருளாதார ரீதியாக ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா குற்றம் செய்திருந்தால் அவருக்கு தொடர்ச்சியாக ஜாமீன் வழங்கக்கூடாது என்ற ஒரு சட்டம் கிடையாது, அவருக்கு ஜாமீன் வழங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் தலைமறைவாக இருக்கின்றார்கள் என்பதற்காக சிக்கிய நபருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று உச்சநீதிமன்றமானது எப்போதும் சொன்னதும் கிடையாது. அதனையும் தாண்டி இவர் அமைச்சராக இருக்கின்றார், அதுவும் வலுவானவராக இருக்கின்றார், அரசியலை வந்து பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கின்றார். அதனால இவருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இப்ப என்ன அவர் அமைச்சராக இருக்கிறாரு? அமைச்சரா இல்லையே.
அதுவும் இல்லாம இவர் ஜாமீன்ல வெளியே விட்டா அமைச்சரா இல்லாதவர் வந்து சாட்சிகளை எப்படி கலைப்பாரு? அதற்கும் இப்போதைக்கு முகாந்தாரம் கிடையாது. அதையும் இல்லாம இவர் ஜாமீன்ல விட்டா வெளிநாடுக்கு போயிடுவாரு என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது என்ற ஒரே போர்வினால இவருக்கு நீங்க ஜாமீன் கொடுக்காம இருக்கலாமா? உச்சநீதிமன்றமான சுட்டி காட்டிருக்கிறது. இவர் வெளிநாடு தப்பி சென்று விடுவார் என்ற ஒரே காரணத்துக்காக ஜாமீன் கொடுக்க முடியாமல் இருக்க முடியாது. அவர் வெளிநாடு தப்பி செல்லாதவாறு அதை தடுக்க வேண்டியது காவல்துறையும் நீதிமன்றமும் அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு அவருக்கு ஜாமீன் வழங்கலாமே. ஸோ சண்முகம் என்ற உதவியாளரும் கிடையாது, பணமும் சட்டவிரோதமாக வாங்கல, ஆவணங்களும் திருத்தப்பட்டிருக்கிறது. ஸோ எந்தெந்த ஆவணங்கள் திருத்தப்பட்டிருக்குது என்பதை பற்றி நாம விசாரணையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். இவர் அப்பாவி என்பதை விசாரித்தாதான் நான் சொல்ல முடியும், இப்போது சொல்ல முடியாது. முதல்ல ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அரிமா சுந்தரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளும் அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சதோ அத்தனை குற்றச்சாட்டுகளும் அடுக்கி எல்லாவற்றுக்கும் மறுப்பு தெரிவித்து ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எல்லாவற்றையும் நீங்க பார்க்கும் பொழுது திமுக வழக்கறிஞர் அணியானது என்னத்தை கோட்டை விட்டுடுச்சு? அமலாக்கத்துறை சொன்ன பாயிண்ட் பை பாயிண்ட்டுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்களே, அப்ப ஜாமீன் கிடைக்கத்தான் போகுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஆக்சுவலா என்ன கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையானது அரிமா சுந்தரம் அவர்கள் இந்த வாதம்லாம் வைப்பதற்கு முன்பாக இரண்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஜாமீன் கேட்கிறாரு, இவர் ஜாமீன் கேட்பதற்கு இவர் சொல்லுகின்ற காரணங்கள் ஒரே மாதிரியாவையாக இருக்கின்றன. இதற்கு முன்பாக விசாரணை நீதிமன்றமா இருக்கலாம், சிறப்பு நீதிமன்றமா இருக்கலாம், உயர் நீதிமன்றமா இருக்கலாம், உச்ச நீதிமன்றமா இருக்கலாம், எல்லா இடத்திலும் இவங்க என்ன காரணம் சொன்னாங்களோ அந்த காரணங்களே சொல்லிட்டு வராங்க. அந்த காரணங்களுக்கான ஆதாரங்களை எதையுமே கொடுக்கலையே. ஆதாரம் கொடுக்கணுமா இல்லையா? சோ ஆதாரத்தை பார்த்தாலே விசாரணை இன்றி இவருக்கு ஜாமீன் வழங்குன்ற முடிவுக்கு நீதிபதி வருவாரு. அதனால ஒரே காரணத்தை தொடர்ச்சியாக சொல்வதனால ஜாமீன் தர முடியாது. இரண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நீண்ட நாள் சிறையில் இருக்கின்றார், எனக்கு ஜாமீன் வேண்டும் என்று கேட்கிறார். சிறையில் இருப்பதனாலே அவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படை முகாந்தரம் கிடையாது, அது ஒரு அடிப்படை தகுதியும் கிடையாது. அதனால நாங்க என்ன சொல்றோம் கேட்டீங்கன்னா, விசாரணையை தொடர்ந்து நடத்துவோம், நிரபராதி என்றால் வெளியே போட்டோம் அப்படின்னு வந்து அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை வைக்குது. இப்போ அரிமா சுந்தரம் அவர்களும் என்ன சொல்றாரு, செந்தில் பாலாஜி அப்பாவி என்றோ இல்ல சட்டவிரோத பண பரிவர்த்தனை அவர் செய்யல என்பதை நீதிமன்றம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலைக்கு வர வேண்டும் என்றால் விசாரணை போதுதான் அது தெரியும் என்று சொல்லியிருப்பதனாலும், இப்போ செந்தில் பாலாஜி வழக்கறிஞர்களே வந்து அமலாக்கத்துறையினுடைய கோரிக்கையை ஏற்ற மாதிரி தெரியுது. ஸோ செந்தில் பாலாஜி தரப்பும் விசாரணைக்கு ரெடியா இருக்கிற மாதிரி தெரியுது. அமலாக்கத்துறையும் விசாரணைக்கு ரெடின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் விசாரணையை தொடருங்கப்பா அப்படின்னு சொல்ல போறாங்க. ஜாமீன் கிடைக்க போறது கிடையாது. விசாரணையை சீக்கிரம் முடிக்கிறோம் என்று அமலாக்கத்துறை சொல்லியிருப்பதனால அழகா சிக்கிட்டாங்கப்பா. அதனால செந்தில் பாலாஜியுடைய விஷயமானது ஜாமீன் கிடைக்க வாய்ப்பில்லை. இன்றைக்கு அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி தரப்பு என்னெல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அந்த குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக தன்னுடைய வாதத்தை வைக்க போறாங்க. இது ரெண்டுத்தையும் கேட்ட பிறகுதான் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்று தெரியும். மொத்தத்துல அமலாக்கத்துறை சிக்கின வலையில செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து சிக்கிட்டாரு. நிச்சயமாக அவருடைய சோலி முடிஞ்சதுதான் எல்லாரும் சொல்றாங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? நன்றி நண்பர்களே.